நீங்கள் கேட்பது Business Psychology. ஆசிரியர் Satheesh Krishnamurthy. ஒலி வடிவில் வழங்குபவர் Satheesh Krishnamurthy. முன்னுரை. நீங்க இளிச்சவாயனா சார்? உங்க முகத்தை கண்ணாடியில பார்த்திருக்கீங்களா? உங்களுக்கு எப்படின்னு தெரியல, ஆனா பல சமயங்கள்ல பலர் முகத்துல இளிச்சவாயன் என்று எழுதியிருக்கோங்கிற சந்தேகம் எனக்கு உண்டு. அது எப்படி சார்? 7 கோடி தமிழர்களை விட்டுவிட்டு படவட்டம்மன் கோயில் பாலூற்றும் விழா முதல் பள்ளிக்கூட கட்டட நிதி வரை கரெக்டாய் நம்மை தேர்ந்தெடுத்து டொனேஷன் வாங்கி செல்கிறார்கள். ஊரில் எத்தனையோ பேர் குடியிருக்க நம்மை கண்டுபிடித்து கடன் வாங்கி எஸ்கேப் ஆகிறார்கள். தெருவில் பல பேர் குடியிருக்க நம்மை அசோசியேஷன் செக்ரட்டரி ஆக்கி இருக்கும் வேலை பத்தாது என்று தெருவேலை முழுவதையும் நம் தலையில் கட்டுகிறார்கள். ரோட்டில் எத்தனையோ பேர் நடக்க நம்மிடம் மட்டும் வந்து பர்ஸ தொலைச்சிட்டேன், ஊர் போக பஸ்ஸுக்கு பணம் இல்லை, உதவி பண்ணுங்க பிளீஸ் என்று கேட்டு நம் பர்ஸை காலியாக்கி நாம் வீட்டுக்கு செல்ல மற்றவரிடம் கையேந்தும் நிலைக்கு தள்ளுகிறார்கள். அதுதான் கேட்கிறேன், நம் முகத்தில் ஏதாவது எழுதியிருக்கிறதா? நம்மை பார்த்தால் இங்க ஒருத்தன் சிக்கி இருக்கான், இவனை அடிச்சு மீன்பாடி வண்டியில போட்டு மூத்திர சந்துக்கு அனுப்புவோம் என்று தோன்றுகிறதா? கேட்டதை கேள்வி கேட்காமல் கொடுக்கிறோம், ஏன்? சொன்னதை சொன்னபடி செய்கிறோம், எதனால்? வந்தவரிடம் கூசாமல் குனிகிறோம், எதற்கு? வடிகட்டிய கேனையாய் இருக்கிறோம், எப்படி? இதற்கு சைக்காலஜியில் விடை இருக்கிறது. நம் எண்ணங்களின் செயல்பாடுகளின் உண்மையை உணர்த்த உளவியல் உதவி செய்கிறது. அந்த விடைகளில் சிலதை அறிமுகப்படுத்தவே இப்புத்தகம். நம்மை நாம் கொஞ்சமாவது அறிந்து கொள்ளவே இத்தொகுப்பு. அப்படி அறிமுகமாகி அறிந்து கொள்ளும் விஷயங்களை பிசினஸில் பயன்படுத்தி பயன்பெறவே இம்முயற்சி. முதலிலேயே ஒன்றை தெளிவாக்கி விடுகிறேன். நான் சைக்காலஜிஸ்ட் அல்ல. நான் ஒரு மார்க்கெட்டிங் ஆலோசகன். மார்க்கெட்டிங்கை, பிராண்டை, விற்பனையை நேர்படுத்தி வளர்க்க உதவுவது என் பணி. அவ்வகையில் சிறு தொழில் முதல் மீடியம் சைஸ் பிசினஸ் வரை ஓரளவு பரிச்சயம் உண்டு. நிர்வாகவியல் படித்த காலம் முதல் சைக்காலஜி மீது கொஞ்சம் நாட்டம் உண்டு. புத்தகங்கள் மற்றும் ஆராய்ச்சி கட்டுரைகள் படித்தேன், படித்துக் கொண்டிருக்கிறேன். படித்த விஷயங்களை தொழிலில், கம்பெனியில், பணியாளர்களிடம், வாடிக்கையாளர்களிடம் பார்க்கிறேன், பார்த்து கொண்டிருக்கிறேன். படித்து பார்த்த, புரிந்து கொண்ட விஷயங்களின் தொகுப்பு இப்புத்தகம்.
இப்புத்தகத்தில் நான் எழுதியிருக்கும் விஷயங்கள் என்னுடைய கண்டுபிடிப்புகள் அல்ல. கோடிட்டு காட்டியிருக்கும் ஆய்வுகள், விளக்கியிருக்கும் கோட்பாடுகள் எல்லாம் தேர்ந்த சைக்காலஜிஸ்டுகள் சொன்னவை, செய்தவை, சேர்த்தவை, சாதித்தவை. உங்களைப் போல் ஒரு வாசகனாய்த்தான் அவர்கள் ஆய்வை, எழுத்தை, சாதனைகளை படித்தேன். அதை உங்கள், என், நம் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்தேன். நம் தொழிலோடு, பிசினஸோடு, கம்பெனியோடு, கடையோடு சேர்த்து யோசித்தேன். அதன் விளைவுதான் நீங்கள் இந்த புத்தகத்தில் படிக்கப் போவது. நீங்கள் பிசினஸ் செய்வது மனிதர்களுடன் என்ற பட்சத்தில், தொழில் செய்வது மனிதர்களுக்கு என்ற விதத்தில், அவர்களுக்கு மனம் என்று ஒன்று இருந்தே தீரும். அந்த மனம் அவர்களை வழிநடத்தும் விதத்தை, செயல்படுத்தும் முறையை, வாங்கத் தூண்டும் உணர்வை அறிய இப்புத்தகம் ஓரளவாவது உதவும். இப்புத்தகத்தில் உள்ளவை தி ஹிந்து தமிழ் பத்திரிகையில் தொழில் ரகசியம் என்ற என் வாராந்திர காலமில் நான் எழுதிய கட்டுரைகள். அப்பகுதியில் பிசினஸ், மார்க்கெட்டிங், நிர்வாகவியல் என்று பல துறைகள் பற்றி எழுதினேன். சைக்காலஜி பற்றியும், அது நம்மை, நம் எண்ணங்களை, மனதை, நம் தொழிலை, பிராண்டை பாதிக்கும் விதங்களை பற்றியும் பல கட்டுரைகள் எழுதினேன். அவை நன்றாக இருந்தன, பிடித்திருந்தது, உபயோகமாயிருந்தது என்று பல நல்ல இதயங்கள் நேரில் கூறினார்கள், போனில் பேசினார்கள், மெயிலில் எழுதினார்கள், தங்கள் மனதிற்குள்ளும் சொல்லிக் கொண்டார்கள். அந்த பாராட்டு தந்த தைரியத்தில் அக்கட்டுரைகளை இன்னமும் விரிவாக்கி, மேலும் விளக்கங்கள் சேர்த்து, அதிக விஷயங்கள் கூட்டி, புதிய உதாரண.
Sample complete. Ready to continue?